இனிமேல் பேசவே கூடாது. நீங்கள் இருக்க வேண்டிய இடம் என்னுடைய பாதாள சிறை.
ஐயோ ஆண்டவா, நான் யாருக்கு எந்த தீங்கு செய்தேன், யாருக்குரிய கெடுத்தேன்? எனக்கா இந்த சோதனை? தனிமையில் இருந்த நான் இரு தங்கைகளை எனக்கு திருமணம் செய்து வைத்தான். திருமணம் செய்த வைத்த அவன் எட்டாத கனியை பறித்ததால் எட்டாவது குழந்தை கட்டாய மரணம் என்ற ஆசிரியர் உரைக்க எங்களை சாட்டை கொண்டு வேட்டையாடி போது பாதாள சிறையில் தள்ளிவிட்டான் அந்த படுபாவி ஆண்டவா. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது,
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார்
நடக்காது.
கொடுத்த பந்தல் அழகு பார்க்கும் துள்ளும் ஒருவன் மனமெங்கே மனமெங்கே. கொடுத்த பந்தல் அழகு பார்க்கும் துள்ளும் ஒருவன் மனமிங்கே. பிரித்த பந்தல் கோலம் கண்டு ஏழை நெஞ்சம் துயரெங்கே துயரெங்கே.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
போன உறவறியாமல் அடைஞ்சு கிடக்கும் மனமெங்கே மனமெங்கே. அருந்து போன உறவறியாமல் அடைஞ்சு கிடக்கும் மனமெங்கே. ஆசை கயிறு அறந்ததாலே அடங்கி கிடக்கும் மனமெங்கே மனமெங்கே. தேவகி, உன்னை எப்படி பார்ப்பேன், எப்படி சந்திப்பேன் எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே தேவகி. ஆம், யாராருக்கு என்ன தலையில் விதி எழுதிக்கிறீர்களோ அதன்படிதான் நடக்கும். நடப்பது நன்றாக நடக்க வேண்டும். இப்போது என்னுடைய மனைவி தேவகி சந்திக்க வேண்டும். தேவகி,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணே தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இது தாயாரு தந்தையாரு கேளம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்தி தோறுக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கேளம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணே தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இது தாயாரு தந்தையாரு கேளம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பற்றி.
வாலிபத்தின் கடனை தீக்க தாலி ஒண்ணு அப்ப தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீக்க தாயார் என்ன பெத்து போட்டாம்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பற்றி. ஒரு உறவு ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, இந்த ஓட்ட வீட்டு கூரைக்காரி சொந்தமில்லை, இந்த சொந்தமில்லா சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணு தானாக வளர்ந்த மரம் பாருமா. இது தாயாரு தந்தையாரு கேளம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல பிள்ளை, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு பிள்ளை, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஒரு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தென்னுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, அந்த ஓட்டை வீட்டு கூரைக்காரி சொந்தமில்லா சும்மா, அந்த சொந்தமில்லா சும்மா.
அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணு தானாக வளர்ந்த மரம் பாரும்மா. இது தாயாரு தந்தையாரு கேளம்மா.
என்ன இது? இந்த இடத்துல எத்தனை நாளைக்கு தனிமையில் இருப்பது? என்னுடைய கணவரை சந்திக்க முடியாதா?
தேவகி, பார்த்தையா நம்மளுடைய நிலைமை?
தான் வந்து விட்டீர்களா? இங்க பார்த்தீர்களா? நான் இப்போது நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறேன். இந்த குழந்தை பிறந்து என்னை தாய் என்றும் உங்களை தந்தை என்றும் நம்மளிடம் பிறந்து பேசி வளர்ந்து நம்மளை கூப்பிட்டால் எப்படி இருக்கும்? ஆனால் என் அண்ணன் உரைத்த வாக்கு இப்போ கேட்கும் போதெல்லாம் நினைக்கும் போதெல்லாம் எனக்கு பயமாக இருக்கிறது.
தேவகி, நம்ம இருவருக்கு குழந்தை பிறக்கும் என்று நம்ம மன சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் உன்னுடைய அண்ணனோ ஒவ்வொரு குழந்தை கொல்வதற்காக அவன் தயாராகிவிட்டான். அப்படி இருக்கும்போது நான் உரைத்த வண்ணம் குழந்தை பிறந்தால் இப்போதே உன்னுடைய அண்ணனிடத்தில் உரைக்க வேண்டும்.
தான் இடுப்பு வலிக்குதுங்க.
தேவகி, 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 தேவகி,
அம்மா, அம்மா, அம்மா,
என்னுடைய தங்கைக்கு முதல் குழந்தை பிறந்து விட்டு இருக்கிறது. யார்?
ஓ வந்துங்க வந்துங்க.
ஏய் எழுந்து வாடா. ஏய், என்னுடைய தங்கைக்கு முதல் குழந்தை பிறந்து விட்டு இருக்கிறது.
ஏங்க ஆ ஆ
ஆகையால் அந்த குழந்தையை கொண்டு வந்து எங்கிடத்துல கொடுங்கள.
ஆமா,
என்னுடைய கரத்தில் கொடுக்காமல் இருக்கின்றார்கள்.
ஆ ஆ நீ நினைச்ச தெரியுமா?
அன்னவர் போய் என் தங்கச்சி வயசுட்டு வாடா. எங்கடா
நீங்க நினைச்ச வயசானவங்க கொடுத்தா குழந்தை பிறக்காது, நாடு நகரம் சொத்துக்கெல்லாம் பங்கு வராதுன்னு. ஆனா பிஞ்சு வரி கொடுத்தா பசுன்னு முளைக்குன்னு பார்த்தேன். முத்தனை வரி கொடுத்தா அது பசு பசுன்னு போட்டு.
பட்டு போட்டு போடுதா? குலகுருவே வாரும் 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 வாரும்.
யோ
இந்த குழந்தை குடியா குடியா குழந்தையா குடியா.
கம்சா கம்சா ஐயோ, முதல் குழந்தையை கொல்லும்படி ஆகிவிட்டதே. கம்சா வேண்டாம் கம்சா, எட்டாவது குழந்தை கட்டாயம் மரணம் தானே. இது பிறந்தது முதல் குழந்தை அல்லவா? என் குழந்தை ஒப்படைத்து விடு. எட்டாவது குழந்தை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன். வேண்டாம் கம்சா.
இந்த முதல் குழந்தையால் எனக்கு ஆபத்து கிடையாது. ஆகையால் இந்த குழந்தையை வெட்டக்கூடாது. இந்த குழந்தை உன்னுடைய கரத்திலே கொடுக்க வேண்டும்.
குடு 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 குடு.
இதால் எனக்கு ஆபத்து வந்தால் வராதா?
வராது, ஆபத்து வராது.
சரி அப்படின்னா புடி.
1 2 3 4 5 6 7 8.
ஏழுங்க
1 2 3 4 5 6 7 8. ஏங்க எட்டாவது குழந்தையாவது உங்களுக்கு கட்டாயம் மாறணும். இது முதல் குழந்தை தானே, கொடுத்து எப்படின்னா வச்சு பாஸ்ட் போட்டோம்.
நல்லா எப்படியா உனக்கு ஞாபகம் இருக்குடா? ஏய் வேண்டாம் சொல்லுறேன் கேள். அந்த குழந்தை நான் வெட்டி வீச வேண்டும்.
கம்சா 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 வேண்டாம் கம்சா.
அடடா, இந்த குழந்தையை பார்த்தாயா? தாய் மாமன் என்று என்னை பார்த்த உடனே சிரித்துக் கொண்டிருக்கின்றான். சிரிக்கின்ற குழந்தையை நான் எப்படி வெட்டுவது என்று ஒன்றுமே புரியவில்லையே. பாவம், பாவம் பார்த்து இந்த குழந்தை விட்டு விட்டால் நாளை எனக்கல்லவா ஆபத்து.
செலவு மாமன் மாமன் கொஞ்சம் மூத்திரம் மேடா குட்டியா.
அண்டா உன் மூஞ்சில பேயணும்டா எல்லாத்தையும். நீ மூஞ்சில் வரைக்குமா பேஞ்சிக்கிற, நீயே பேஞ்சிக்கிற குடிச்சிட்டுனாக்கா இது பேயத்துக்கு என்ன?
வேலை ஒரு அமங்கலம் பண்றான் பாரு, சீட்டுங்களை போய் படுத்துக்கிறான்.
டேய், நீனா எங்கேயோ பாத்துங்கிற, பக்கத்துல பாத்துங்க, எனக்கு தான் பெரிய போராட்டமாகுது.
11 மணிக்கே தேடி போவான்.
அப்படின்றா அப்படின்றான்.
இல்லைங்க, அந்த சீட்டாண்டே உட்கார முடியல, ஒரே மூத்திர நாத்தம்.
11 மணி ஆகும்.
கழுவி எடுத்தாந்தா தான் ரெண்டாவது அதில் போய் உட்காருதே நாங்கள். சரி வாங்கட்டும், என்னுடைய வீரம் சோர்வை போய்விடுகிறது. ஆகையால் இப்பொழுதே இந்த குழந்தையை வெட்டி வீசுகின்றேன்.
பிறந்த முதல் குழந்தையை கம்சன் கொன்று விட்டானே, நாங்கள் என்ன செய்வது ஒன்றுமே புரியவில்லையே ஆண்டவா. நானா தவறு செய்தேன் நன்றி உள்ள வாழ்க்கையிலே, ஏனோ சித்தகனா மன்னவரே.
அவர் சித்தகனா மன்னவரே. நானா தவறு செய்தேன் நன்றி உள்ள வாழ்க்கையிலே, ஏனோ தவறு செய்தேன் சித்தகனா மன்னவரே, அவர் சித்தகனா மன்னவரே. தேவகி பக்கத்தில் பழம் இருக்கு, பாலோடு தேன் இருக்கே, உக்காந்த மன்னவரே நான் தனிமையிலே வாடுகிறேன்.
பாராதிருப்பாரோ
காத்திருந்து காத்திருந்து நான் காலமெல்லாம் காத்திருந்தேன், முன்னழகு ரசிப்பதற்கு பேதை மனம் துடி துடித்தே, பேதை மனம் துடி.
பொன்னமலர் கண்ணனவள் சேராதிருப்பாரோ சித்திர பூ பாவதனில் சித்திர பூ பாவதனில்
தேவகி பார்த்தாயா?
அத்தான் உன்ன நம்பி நெத்தியில பொட்டு வச்சே மத்தியில, அத்தான் பொட்டு வச்சே மத்தியில நெத்தியில பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்கிறாச, வெட்டி போனா உதிர்ந்து போகும் வாசனை ரோச.
உன்ன நம்பினத்திலே பொட்டு வச்சே மத்தியிலே ரச பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா வாசனதான் உழுது போக வாடுதில்லை
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டே வச்சேன், மத்தியிலே மச்சான் பொட்டே வச்சேன், மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்கிறாசா.
குரு பொட்டு
போன உதிர்ந்து போகும் வாசனை.
காசை மட்டும் அடிக்க எப்படி
அப்பா
பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, வசனத்தை உழுது போதும் வாடுதிலேசா.
வீரத்திலே கட்ட பொம்மை ரோசத்திலே உமேதோரே தூரத்திலே நீயும் ஒரு தேசிங்கிறாசா.
ரோஜா கிட்ட எந்த கலர் ஆகுது ரோஜா பேசிக்க.
வீரத்திலே கட்ட பொம்மை ரோசத்திலே உமேதோரே தூரத்திலே நீயும் ஒரு தேசிங்கிறாசா. தங்கோந்தான் எனக்கு தங்கோந்தான், தங்கோந்தான் எனக்கு தங்கோந்தான். உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படித்தேனே, உன்னைத்தான் காணா கண்ணி கண்டு விழித்தேனே.
உன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே ரச பொட்டு வச்சேன் மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, வசனத்தை உழுது போதும் வாடுதிலேசா.
நீர் இருந்தா மீன் இருப்போம், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா. நீர் இருந்தா மீன் இருப்போம், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா. கண்ணாடி எனக்கு பொன்னாடி, கண்ணாடி எனக்கு பொன்னாடி. உன்னத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படித்தேனே, உன்னத்தான் காண கண்ணி கண்டு விழித்தேனே.
உன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே ரச பொட்டு வச்சேன் மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்கலாசா, வசனத்தை உழுது போதும் வாடுதிலேசா.
நமக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளுமே என் அண்ணன் அந்த படுபாவி கொன்று விட்டனப்பு.
கொன்று விட்டானே.
மூன்றாவதாக நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
தேவகி,
இந்த குழந்தையாவது நமக்கு கடைசி வரை வாழ முடியுமா?
தேவகி, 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 தேவகி,
அம்மா
ஆலயமணி அடிக்கின்றது. என்னுடைய தங்கைக்கு மூன்றாவது குழந்தை பிறந்து விட்டு இருக்கின்றது.
கோவிந்தா.
இரண்டு குழந்தை கொன்று விட்டு இன்னும் இருப்பது ஒரு குழந்தை. அந்த குழந்தை விட போவது கிடையாது. போய் கொண்டு வா.
கம்சா,
அடடே,
எங்களுக்கு பிறந்தது மூன்றாவது குழந்தை. இரண்டு குழந்தையை கொன்று விட்டாய். இப்போது மூன்றாவது குழந்தையை பிறந்திருக்கிறது. இந்த குழந்தை கொல்ல வேண்டுமா நீ?
இந்த குழந்தையை விட்டு வைக்க வேண்டுமா நானு?
அதனால்
இதனால எனக்கு ஆபத்து நேர்ந்தால், இதனால் வந்தாலும் வர்றோம்.
ஆபத்து இதனால் எப்படி வரப்போகிறது? அப்படி என்றால்
அவன் என்ன இல்ல, இந்த பக்கம் இருந்து போனாலும் 8, அந்த பக்கம் இருந்து போனாலும் 8, எங்க குறுக்கு வந்தாலும் 8 வரும்.
8 8.
கம்சா, ஆகையால்
ஆகையால் இந்த குழந்தை விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஓ
இப்பொழுது மூன்றாவது குழந்தை, என்னுடைய தங்கைக்கு பிறந்த குழந்தை, மூன்றாவது குழந்தையும் இப்பொழுது வெட்டி வீசுகின்றேன்.
ஆமா, இறக்கலாமா? இறக்கலாமா? ஓடு.
மூன்று குழந்தை பிறந்தது. அந்த மூன்று குழந்தை உன்னுடைய கரத்தாலே கொன்று விட்டடா பாவி. நாங்கள் என்னடா பாவம் செய்தோம்? அதை விட எங்களுக்கு பிறந்த குழந்தை உனக்கு என்னடா பாவம் செய்தது? ஆனா பாவி, கவியுரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியாய் பொய் உரைத்த கற்பனை போல் போன கதை என்ன சொல்வேன்? கவியுரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியாய் பொய் உரைத்த கற்பனை போல் போன கதை என்ன சொல்வேன்? சிலை வடிக்க கல்லெடுத்தேன், சிற்றுளியால் செதுக்கி வைத்தேன், சிலை வடிக்கும் வடிக்க முன்னே களைவெடுத்து போனதம்மா. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் மாறீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ. ஆடியிலே காற்றடித்தால் ஆயிரமாய் இலை உதிரும், ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும். அவள் ஆடி வர பார்த்திருந்தேன், ஆடி வந்து சேர்ந்ததம்மா, அப்பையும் வந்ததுதான் நெம்மதியும் தீர்ந்தது. கனவுகளே கனவுகளே
காலமெல்லாம் காண்பீரோ
நினைவுகளே நினைவுகளே நிம்மதியை தாரீரோ.
நிம்மதியை தானி.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், இது முகாரி ராகம்.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே இது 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 எந்த வகை அவ இரக்கத்தை தேடும் இங்கு என் மனமாடும்.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், இது முகாரி ராகம்.
முந்தான பாட்டு 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி.
1 கோடி ரூபாய் தெரியுமா? சத்தியமா தெரியாது உனக்கு? ஒரு ரூபாய் நோட்டு 1 கோடிப்பா.
முந்தானை பாட்டு 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி.
ஏம்பா தெரியாது உனக்கு?
பெண்ணென்று அறியா பெண் மனதில் வாழும் ஆசைகள் கோடி. இது ஒரு எந்த வகையில் அவ இரக்கத்தை தேடும் இங்கு என்
வாக்கியே வச்சுருவான் பாரு, இங்க உக்காரு.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், இது முகாரி ராகம்.
கிணத்துக்குள் வாழும் தவளையை போலே மனதுக்குள் வாழும் ஆசைகள் கோடி.
கிணற்றுக்குள் வாழும் தவளைய போலே மனதுக்குள் ஆசைகள் கோடி. கண் கெட்ட பின்னே சூரிய உதயம் எந்த பக்கம் உதைத்தால் எனக்கு கோடி. இது ஒரு தலையாகும் எந்த வகையில் நானோ அவன் இறக்கத்தை தேட இது என்ன நம்மாலோ.
அத்தை, நமக்கு பிறந்த 5 குழந்தைகளும் அந்த பாவி கொன்று விட்டானே.
பார்த்தாயா?
ஆறாவது.